WEB NEWS பாருங்க, நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சிவகுருவே சரணம் சரணம். அப்போ நான் சொல்கிறத கேளுங்க. பதினேழு வயசுலேருந்து நான் ஆன்மீகத்தில் வந்துக்கிட்டு இருக்கேன். இது வரைக்கும் என்னால் முடியாதது எதுவுமே கிடையாது. அம்மா அருளால் எல்லாமே முடிச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். எல்லாமே சகலமும் முடிச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். கல்யாண தடை, திருமண தடையிலேருந்து எல்லாமே சகலத்துக்கும் பார்க்குறேன். சரிங்களா? ஏவல், பில்லி, சூன்யம் சகல பிரச்சனையும் தீர்வு அம்மா அருளால்.
உங்ககிட்ட வந்து எவ்வளோ பேர் பயனடைஞ்சிருக்காங்க
இது வரைக்கும் நிறைய ஆயிரம் கணக்கில் வந்திருக்காங்க.
அது சொல்லுங்க. எங்கிட்ட வந்தவங்க
என்கிட்ட வந்தவங்க ஆயிரம் பேருக்கு மேலே பயனடைஞ்சிருக்காங்க. எவ்வளோ பேர் பயனடைஞ்சிருக்காங்க.
இது வியாபாரமாக பண்ணுறீங்களா, வியாபாரம் இல்லாமல் பண்ணுறீங்களா?
வியாபாரம்னு நான் பண்ணல, இது பொது சேவையாக தான் பண்ணுறேன்.
உங்களால் முடியாத கேஸ்லாம் எது?
என்னால் முடியாதது எதுவுமே கிடையாது. எல்லாத்தையும் முடிச்சு தான் அமைச்சிருக்கேன்.
முடியாத கேஸ்னா எது எதெல்லாம் உங்ககிட்ட வந்தால் முடியாது?
எல்லாமே நான் முடிச்சு தருவேன். முடியாதுன்னு எதுவுமே சொல்ல மாட்டேன்.
இப்போ வர்றவங்க என்ன பொருள் எடுத்துன்னு வரணும்?
எலுமிச்சம்பழம்,
ம்
விபூதி, குங்குமம், மஞ்சள் தூள், அவ்வளவுதான்.
ஆ ம் ம் இந்த பொருள் இருந்தாலே நீங்கள் எல்லாரையும் காப்பாற்றிடுவீங்க.
எல்லாமே காப்பாற்றிடுவேன்.
இப்போ இங்கே ஒரு குறிப்பிட்ட நாள் தான் வாக்கு சொல்லுவீங்களா, இருபத்தி நாலு மணி நேரம் வாக்கு சொல்லுவீங்களா?
நான் ஏழு நாளும் வாக்கு சொல்லுவேன்.
ஆ
அருள் வாக்கு, அம்மாவுடைய அருள் வாக்கு. அம்மா வந்து எல்லாமே செய்வாங்க. எல்லாமே அம்மா சகலம் நமக்கு.
ஆ ம் ம் அம்மா, இப்போ எந்த தெய்வம் உங்களுக்கு வந்து உடம்புல உட்காந்து பேசுறது?
காளி அம்மா தான், காளி தான் பேசும்.
ஆ இப்போ உங்கள் கண்ணுக்கு என்ன தெரியும்? கெட்டது தெரியுமா, நல்லது தெரியுமா
கெட்டதும் தெரியும், நல்லதும் தெரியும், எல்லாமே தெரியும்.
உங்கள் கண்ணுக்கு? ஆ ஆ இப்போ உயிர் போகிற நிலைமையில இருக்கிற எத்தனை பேர் காப்பாற்றிக்கிறீங்க?
நிறைய பேரை காப்பாற்றிருக்கேன், எண்ணிக்கே கிடையாது.
ஆ
ஒருத்தன் தூக்கில் தொங்குனவனெல்லாம் காப்பாற்றி விட்டுருக்கேன். ஏவல்ல பில்லி சூனியம் இது பண்ணி பாதிப்பு அடைஞ்சவங்களை எல்லாரையும் காப்பாற்றி விட்டுருக்கேன்.
ஆ இப்போ பில்லி சுனி ஏவல் வந்தா அவன் நிம்மதியாக தூங்குவானா, தூங்க மாட்டானா?
ம் நிம்மதியாக தூங்கவே முடியாது. ராத்திரி பகலும் தூக்கம் கொடுக்காது. கை கால்லாம் ஆணி அடித்த மாதிரி இருக்கும். கண் எரிச்சலை கொடுக்கும், நெஞ்சு குத்து கொடுக்கும். வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியாது. சண்டை, தகராறு, பிரச்சனையாக வந்துக்கிட்டே இருக்கும். வீட்டில் என்ன ஏதுன்னு தெரியாது. கிரக சூழ்நிலையாக வேறு எதுவுமா எல்லாம் பார்த்து தான் சொல்லணும் தெளிவாக. ஜாதக ரீதியாக ஏதாவது கோளாறு இருக்கான்னு பார்க்கணும். அடுத்தது வந்து மனக்கெட்டில் ஏதாவது இடத்துல ஏதாவது கோளாறு இருக்கான்னு பார்க்கணும். அதுக்கு அப்புறம் வந்து குலதெய்வத்தில் ஏதாவது கோளாறு இருக்கான்னு பார்க்கணும். இது எல்லாமே பார்த்துட்டு எதில் எது இருக்கோ அதை சரி பண்ணி விடணும்.
ஐயா, இப்போ ஒரு வீட்டில் வந்து துருசக்தி இருக்கா தெய்வ சக்தி இருக்கான்னு கண்டுபிடிப்பீங்களா?
ம் கண்டிப்பாக கண்டுபிடிப்பேன். துருசக்தி இருந்தாலும் கண்டுபிடிப்பேன், தெய்வ சக்தி இருந்தாலும் கண்டுபிடிப்பேன்.
துருசக்தி இருந்தால் என்னென்ன அறிகுறி இருக்கும்?
துர்சக்தி இருந்துச்சுன்னா எலி சத்த வாடை அடிக்கும். உடனே வந்து அப்படியே நெஞ்சை குத்துறது, சில கோளாறு தடையாகிறது, கருகுன வாடை அடிக்கும்.
வீட்டுக்குள்ள பிரச்சனையாக இருக்கும், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையாக இருக்கும், வீட்டில் யாரும் நிம்மதியாக இருக்க முடியாது, ஒரு நிமிஷமும் இருக்க முடியாது. நான் ஒரு கேஸ் இப்போ அட்டன் பண்ணேன் போன போன மாதம் முன் மாதம் ரெண்டு கோடி ரூபாய்க்கு வீடை கட்டிட்டு வீட்டுக்குள்ளே இருக்க முடியலை. முதல்ல அவங்க என்னங்க ஐயா ஏதுங்க ஐயா நீங்கள் வாங்க பார்க்கணுன்னொன்னே நான் சாதாரணமாக போனேன். போய் பார்த்தேன்னா அங்கே வந்து காற்று ஏவல் பிரச்சனை. அதை தீர்த்து விட்டதுக்கு அப்புறம் இப்போ நல்லா இருக்காங்க.
ஒரு வீட்டு உள்ள கால் வைக்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருமா என்ன இங்க இருக்குன்னு?
ஆமாம், காலை வைக்கையிலே எனக்கு தெரிஞ்சிடும். போய் காலை வச்ச உடனே எனக்கு தெரியும் என்ன இருக்குது, ஏது இருக்குது, ஆத்மா இருக்கா, பேய் இருக்கா, பிசாசு இருக்கா, ஏவல்னால பிரச்சனையா, வேற எதுவும் பிரச்சனை இருக்கா, செய்வான பிரச்சனை இருக்கா எனக்கு தெரியும். ரொம்ப நாளாக இடம் விற்கலைங்க ஐயா, ரொம்ப நாளாக பிரச்சனையாக கிடக்கு, அதை முடிச்சு கொடுப்பேன்.
ம்
கல்யாணமே ஆகலை, திருமண தடை இருக்குன்னா அதை நான் முடிச்சு கொடுப்பேன்.
ம்
ஒருத்தன் உயிருக்கு போராடுறான், செய்வனை எவனாலையும் காப்பாற்ற முடியலை அப்படின்னு வந்தால் நான் காப்பாற்றி கொடுப்பேன்.
இப்ப யார் செய்வனை வச்சாங்கன்றத அடையாளம் காட்டுவீங்களா?
கண்டிப்பாக சொல்லுவேன். யார் வச்சாங்கன்னு கூட கரெக்டாக சொல்லுவேன். கூட வந்தால் கூட நான் சொல்லுவேன், இன்னார் வச்சான் இவன் தான் நான் சொல்லுவேன்.
ஆ ஆ இப்போ செய்வனை வைக்கிறான் ஒருத்தன், அந்த செய்வனி எடுத்து விட்டோம்னா அந்த உடம்பு கிளியர் ஆயிடுமா?
ம் உடனே கிளியர் ஆகும். உங்களுக்கு கரெக்டாக தெரியும். மறுநாளே வெந்திரிச்சு போய்கிட்டே இருப்பான்.
ஆ இப்போ மறுபடியும் அந்த ஆத்மா வராதுன்னு எப்படி
அதெல்லாம் ஆத்மாலாம் வராது. கரெக்டாக கட்டி இது பண்ணி மரத்தில் அடிச்சிருவோம். இல்லைன்னா குடுவை வச்சு சுடுகாட்டில் வச்சு அடிச்சு விட்ருவோம்.
சுடுகாட்டில் போய் பூஜை பண்ற பழக்கம் இருக்குதா?
ஆ இருக்குங்க ஐயா.
ஏன் சுடுகாடு தேர்ந்தெடுக்கிறீங்க?
சுடுகாட்டிலன்னா அடுத்தவங்களுக்கு பாதிக்கக்கூடாது. இப்போ இங்கே கழிச்சு விட்றோன்னா யதார்த்தமாக பொதுமக்கள்லாம் போவாங்க. ஆனால் சுடுகாட்டில் அந்த பாதிப்பு கிடையாது உங்களுக்கு.
ஆ ஆ
மயானத்தில் யாருக்கும் எந்த பாதிப்பும் கிடையாது, அடுத்தவங்களை பாதிக்காது. அதனால தான் சுடுகாட்டில் கொண்டு போய் கழிச்சு விடுறது.
சுடுகாட்டுக்கு என்ன பவர் உண்டு?
கோயிலில் இருக்க பவர் அதே பவர் சுடுகாட்டுக்கும் இருக்குது. மயானத்தில் வந்து அம்மா வந்து இங்கே இருக்க மாதிரி தான் அங்கே மயான பூஜை எல்லாமே பண்ணுறது. அங்காள பரமேஸ்வரிக்கு பூஜை போடுறாங்கல்ல, அதே மாதிரி தான் அங்கேயும்.
இப்போ ஒருத்த மனுஷன் உயிரோடு இருக்கும்போது இருக்கிற பவரை விட செத்ததுக்கு அப்புறம் பவர் அதிகமா?
ம் ஆமாம்,
பவர் அதிகமா பவர் இல்லையா?
பவர் இருக்கும், அதிகமாக இருக்கும். ஆத்மாவுக்கும் சாமி அளவுக்கு பவர் இருக்கும்.
ஆ
நல்லதை மட்டும்தான் செய்யணும், கெடுதல் செய்கிறது தான் இந்த மாதிரி பண்ணுறது.
ஒரு புருஷன் மேலேயோ இல்லை பொண்டாட்டி மேலேயோ ஒரு துருசக்தி இருக்குன்னா இரண்டு பேரும் உடல் உறவு கொள்ள விடுமா விடாதா?
ம் அதெல்லாம் கொல்ல விடாது, அடிக்கும்.
ஆ ஆ
குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை வரும், கையை போடையில் அடிக்கும், பிரச்சனை பண்ணும், கத்தி எடுத்து குத்தும், காதை பிடிச்சி கடிக்கும், நெஞ்சில் ஏறி உக்காந்து நெஞ்செல்லாம் குத்தும், கழுத்தை நெரிக்கும், அந்த மாதிரி பண்ணும் ஆத்மா.
ம் ம் ஆ ம் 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 துரு ஆத்மா நல்ல ஆத்மான்னு இருக்குல்ல?
ஆ துருவ ஆத்மா இதெல்லாம் பண்ணும்.
ஆ
ஒருத்தனை மேலே அணைஞ்சிச்சுன்னா கொண்டு போய் எங்கேயாவது குளத்துல கொண்டு போய் தள்ளும். எங்கேயாவது கிணறு இருந்துச்சுன்னா பால் அடிச்சு கிணத்துல கொண்டு போய் தள்ளிடும். வண்டியில் போச்சுன்னா வண்டியில் மோதி விட்டுரும், தள்ளி விட்டுரும்.
ஆ
இதெல்லாம் ஏவல் காற்று.
ஆ
காற்றுன்னா செத்தவங்களை வந்து ஏவுறது ஏவல்.
ஆ
செத்தவங்களையே இது பண்ணி ஏவுறது ஏவல்.
ம்
இது சாதாரணமாக காற்று பிடிச்சிச்சுன்னா அவங்க ஆசையெல்லாம் தீராமல் காற்று பிடிக்கிறது, பிடிச்சி அவ அவங்க வசியத்துக்கு அவனை கொண்டு வந்து கொல்றது.
ஒரு பிளாட்ல ஒரு பத்து பேர் பிளாட்ல இருக்கான்னு வச்சுங்க ஐயா.
சொல்லுங்க.
ஒரு வீட்டில் ஒரு பிளாட்ல ஒருத்தன் தற்கொலை பண்ணிக்கிட்டு இருப்பான்.
ஆமாம்,
அவன் அந்த ஒன்பது வீட்டுக்கு செத்ததுக்கு அப்புறம் போறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக இருக்கு.
ஆ
தீராத ஆசையில எங்கெங்க போனாரோ அங்கங்க போவார்.
ஒம்பது வீட்டுக்கும் போவார்ல, எங்கெங்க அவர் பழகுனாரோ அந்த இடத்துக்கெல்லாம் ஆத்மா போகும், பார்க்கும், வரும்.
ஆ. இப்போ ஒரு இப்போ ஒருத்தன் வந்து பிளாட்ல செத்துட்டான் ஐயா.
ஆ சொல்லுங்க.
இப்போ பக்கத்து பிளாட்டுக்காரன் பொண்டாட்டி மேலே இவனுக்கு ஒரு ஆசை இருக்கும்.
கண்டிப்பா
ஆத்மா போய் அவங்க ரெண்டு பேரும் உடலுறவு கொள்றத பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இருக்கு, வாய்ப்பு இருக்கு. அது எல்லா இடத்துலயும் போவோம். காத்து தானே உங்களுக்கு. உடல் உறவுக்குன்னு இல்லை, கூட ஆசைக்கே போவோம்.
ஆ
அவங்களை கெடுக்கணும், குடும்பத்தை நாசம் பண்ணும், பல வழியில சிக்கலை கொடுக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
குழந்தை குட்டி இருந்தால் குழந்தை குட்டியும் காலி பண்ணும். ஏய் எல்லாமே பண்ணும்.
ஆ
காத்துடைய வேலை அதுதான்.
ஆ. இப்போ யார் வந்துட்டு போனது உங்க உடம்பு?
இது காளியம்மா.
ஆ
அவ வருவா, காளியம்மா, மயான காளி.
ஆ. வந்தானா எப்படி இருக்கும் ஆக்ரோஷம்?
ரொம்ப ஆக்ரோஷமாக தான் வரும், சாதாரணமாக வராது, ரொம்ப ஆக்ரோஷமாக உட்காரும்.
ஆ. இந்த கோழி கடிக்கிறது, ஆடு கடிக்கிறதுலாம் இருக்கா?
அதெல்லாம் அவங்க தான். கோழி கடிக்கிறதெல்லாம் அம்மா தான்.
ஆ.
கோழி அப்படியே கடிச்சு ரத்தத்தை குடிக்கும்.
சுடோட. ம்.
ஏய் சொல்லுங்கய்யா.
நீங்க ஒரு வீட்டுக்கு இப்படி போறீங்க, சில பேர் பயப்படுவாங்களா உங்களை பார்த்து?
ஆமாம், அதெல்லாம் பயப்படவே மாட்டாங்க. நாங்களே சொல்லிடுவோம், போகையிலேயே சொல்லுவோம், காற்று இருக்கா, கருப்பு இருக்கா, இல்லை ஏவல் இருக்கா, இல்லை பில்லி சூனி ஏதாவது இருக்கா, என்ன ஏதுன்னு கரெக்டாக சொல்லிடுவோம்.
ஆ
ஏய்
ஆ. இந்த ஆத்மா இப்போ எப்போ வரணுமோ அப்பதான் வருமா?
ஆத்மா வந்து கரெக்டாக அதுக்கு வந்து நேரங்காலம் இருக்குங்க ஐயா. திடீர்னு வராது. திடீர்னு இப்போ செத்தவங்க மேலே போக முடியலன்னா ஆத்மாவாக அலையும். உங்களுக்கு ஏதாவது ஆத்மா வர சொல்லுங்க, வேணா வர வைக்க வர வைக்கிறேன் இந்த நிமிஷம். ஏய்
ம். நான் ஒரு மனசுக்குள்ள ஒரு ஆத்மா நினைக்கிறேன், அந்த ஆத்மா வரவைங்க.
ஆத்மாவை வந்து நீங்கள் பேரை சொல்லுங்க, நான் கூப்பிட்றேன். ஆத்மா இப்போ வந்து உங்கள்கிட்ட பேரை சொல்கிறேன். சரி, யாரை எந்த ஆத்மா இருந்தாலும் அது இப்போ சாமி பார்த்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு ஏதாவது அழைக்கணும், பார்க்கணும், இல்லை ஆத்மானால ஏதாவது பிரச்சனை, பயப்படாதீங்க ஐயா, சாமி தான். வாங்க.
ம். சரி, நான் ஒரு ஆத்மாவை கூப்பிடுறேன்.
ஆ கூப்பிடுங்க. நான் வேணா பேரை சொல்லுங்க, நான் ஆத்மாவை அழைக்கிறேன். இப்போ ஆத்மா அழைக்கணுமா இல்லை சாமி பார்க்கணுமா அதை சொல்லுங்க.
WEB NEWS பாருங்க, நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.